நாகை அருகே ஏற்கனவே பட்டா கொடுத்து பயன்பாட்டில் உள்ள இடத்தில் மாற்று கிராமத்தினருக்கு பட்டா வழங்கும் நடவடிக்கைக்கு எதிர்ப்பு. ஏற்கனவே இடத்தை பயன்படுத்தியவர்களுக்கே பட்டா வழங்க ஆட்சியரிடம் கோரிக்கை. நாகப்பட்டினம் மாவட்டம் திருமருகல் ஒன்றியம் பாக்கம்கோட்டூர் ஊராட்சி ஏனநல்லூர் பகுதியில் எழுபது ஆண்டுகளுக்கு முன்பாக இருபத்தொன்று பட்டியல் இன மக்களுக்கு இலவச பட்டா வழங்கப்பட்டுள்ளது. அந்த இடத்தில் குடியிருந்தவர்கள் அங்கு போதிய வசதி இல்லாததால் தனியார் பண்ணை இடத்தில் வீடு கட்டி வசித்து வருகின்றனர். மேலும் பழைய இடத்திற்கு மின் கட்டணம், வரி உள்ளிட்டவைகளை தொடர்ந்து கட்டி வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் அதே இடத்தில் பக்கத்து கிராமத்தைச் சேர்ந்த பயனாளிகளுக்கு இலவச பட்டா வழங்க மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுத்து வருகிறது. இதனைக் கண்டித்து அக்கிராமத்தினர் ஆட்சியர் அலுவலகத்திற்கு திரண்டு வந்து ஆட்சியரிடம் மனு அளித்தனர். இதுகுறித்து பாதிக்கப்பட்டவர்கள் கூறும்போது எழுபது ஆண்டுகளுக்கு முன்பு தங்களுக்கு வழங்கிய பட்டா நிலத்தில் மாற்று கிராமத்தினருக்கு பட்டா வழங்கும் நடவடிக்கையை நிறுத்த வேண்டும் எனவும், பட்டா இல்லாமல் தனியார் பண்ணை இடத்தில் வசித்து வரும் தங்களுக்கே மீண்டும் அந்த இடத்தை வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தனர்.
எங்கள் வீட்டுக்காரர் போயிருக்கிறாங்க சவுதிக்கு. ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஆறு ஏழாம் மாதம் பதிமூணாந்தேதி போனாங்க. போனதுலேருந்து ஒரு ஒரு மாதம் தான் சம்பளமாக அனுப்புனாங்க. அதுலேருந்து காசு கம்மி அதை அனுப்பல. பன்னெண்டாம் மாதம் ப பன்னெண்டாந்தேதி இறந்துட்டாங்க எங்கள் மச்சான். அவங்க இறந்த பிறகு நாலு மாதம் தான் பாடி அனுப்புனாங்க. மூணு மாதம் வச்சுருந்தாங்க. நான் மூணாம் மாதம் நாலாந்தேதி அனுப்பிட்டாங்க. பதினஞ்சு நாளில் அனுப்புறணுங்க. நாங்கள் இவங்க மூணு பேரையும் வச்சுருந்தவங்களே மூணு பேருமே இன்னும் அனுப்பவே இல்லை.
எந்த பக்கம் போலாமா?
என்னென்ன எவிடன்ஸ் கேட்டாங்களோ எல்லாம் அனுப்பியாச்சு.
அது ரொம்ப அவசியம்.
இப்போ அவங்க வந்து டாக்டரு சர்டிஃபிகேட் கேட்டாங்க. அதுவும் அனுப்புனதுக்கு கோர்ட்டில் அனுப்பி ரெண்டு மாதமாச்சு. அது வந்து நீதிபதி இன்னும் வரல, லீவில் இருக்கிறாங்க. இவங்க சாப்பாடு தண்ணிக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரொம்ப அங்கே கொத்தடி மேலே இருக்கிறாங்க. எப்படியாவது அவங்களை நீங்கள் காப்பாற்றி ஊருக்கு கொண்டு வர வைங்க. எனக்கு அவரு தான், அவருக்கு நான் தான் ரொம்ப பொண்ணு தான் எனக்கு இருக்குது. பொண்ணாலும் ஆதரவு கிடையாது, எனக்கு ஆதரவு கிடையாது. எம்பசி மூலியமாக நீங்கள் ஊர் இதெல்லாம் கலெக்டர் மூலியமாக ஏதோ ஒரு மனு கொடுத்ததில்ல, இது மூலியமாக எனக்கு ஊருக்கு வர வச்சா போகிறேன் எனக்கு.
எடுத்துட்டியா?
அதுதான் இப்போ சார் ரொம்ப நன்றி. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு. நானும் இங்கே சாப்பாடு தெரியல, ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறேன். அவங்களையும் வந்து வெளியில் தெருவில் போக விடாத அளவுக்கு ரூம்லேயே இருக்கிறாங்க. போனாங்க எட்டு மாதம், இதோட ஒம்பது மாதம் ஆகிடுச்சு. ஊருக்கு வர முடியாத அளவுக்கு சொல்லலை. எப்படியாச்சும் அவங்கள காப்பாற்றுங்கன்னு சொல்லிட்டாங்க. நான் நாலு பேர் நாலு பேர் போகிறதுல ஒருத்தர் இறந்துட்டாங்க. பையன் மூணு பேர் இருக்கிறாங்க. அவங்க இறந்த ஒரு பையன், மருமகன், எங்கள் வீட்டுக்காரர். இங்கே இறந்தவர் எங்கள் அக்கா புருஷன்தான். ஆனால் இவர் எங்கள் வீட்டுக்காரர் உங்களுக்கு சவலம் தான். இவங்க நாலு பேரில் அவங்க புரு மகனை கூட கொல்லி வைக்க கூட வர சொல்ல விடல. பதினஞ்சு நாளில் பாடி அனுப்புறேன்னு அனுப்பணும்னு சொன்னவங்க இப்போ வந்து எண்பது வருஷத்துக்கு மனு மேலே மனு கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் பெட்டிஷன் அங்கே கொடுக்குறதால நானும் அவங்களோட அங்கே கொண்டு கொடுத்துட்டேன். இப்போ இது கடைசி மூலியமாக இப்போ இங்கே வந்து நான் கொடுக்குறேன்.
இல்லை, வேணாம், ஃபோனில் பேச இப்போ கூட பேசுவாங்க. இப்போ ஃபோன் அடிச்சு ஆ எதுவுமே கிடையாது.
அதுலேருந்து சம்பளம் அனுப்புகிறாரா?
சாப்பாடு தண்ணிக்கெல்லாம் நான் ஒன்று மாரி என்ன மாரி வந்து இருக்கிறவங்க அவங்க சாப்பாடு தண்ணி கொடுக்குறாங்க போகிறாங்க, அதை சாப்பிட்டு இருந்தாங்க. அவங்க ஊருக்கு இன்னும் வர வைக்கணும். மூணு பேருமே எப்படியாச்சும் ஒர்க் பண்ணி அவங்களுக்கு ஊருக்கு வர வேணும்.
இன்னைக்கு
எங்கள் கணவருங்க அடைச்சி இருக்கிறாங்க. நாங்கள் இன்னும் எங்கள் மனு கொடுத்துருக்குறோங்க மாவட்ட ஆட்சியில். இது எப்படியாச்சும் அவங்களும் மூணு பேருமே மீட்டு ஊருக்கு அனுப்பி வைக்கணும்.
உங்கள் பேர்?
ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரூம்லேயே இருக்க ரொம்ப மாதிரியாக இருக்குது. நானே தற்கொலைனாலும் பண்ணிக்க அப்படி இருக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
அவங்க வந்து.